ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தாள்களையும் ஒரு இன்ட்ரெஸ்டான ஜோதிட தாள்களையும் பார்க்க போகிறோம். யாருக்கு பார்க்க போகிறோன்னா தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக முக்கியமான மாதமாக தை மாதமானது இப்போ வந்திருக்கு. தை பிறந்தா வழி பிறக்கும் என்ற பழமொழி கண்டிப்பாக நீங்கள் அனைவருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த பழமொழி கேள்விப்படாதவங்க யாருமே வந்து இருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த தமிழ் மாதமாக தை மாதமானது கருதப்படுது. ஸோ தை மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய முக்கியமான தினங்கள் வரும். தையில் தமிழர்களுடைய திருநாளாக சொல்லப்படக்கூடிய பொங்கல் பண்டிகையெல்லாம் வரும். ஸோ தை ஒன்று அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொங்கல், தை ரெண்டு மாட்டு பொங்கல், தை மூணு வந்து காணும் பொங்கல். இந்த மாதிரி தையில் நிறைய சிறப்பு தினங்கள் வரும். அதனாலேயே தை ரொம்ப சிறப்பு. தையில் இந்த தினங்கள் மட்டும் இல்லாமல் தைப்பூசம், தை பெளர்ணமி, தை அமாவாசை, தை வெள்ளி, தை செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி நிறைய சிறப்பு தினங்களும் இருக்கும். அதனாலேயே ஒரு சுப மாதமாக தை மாதம் கருதப்படுது. தை பிறந்தா வழி பிறக்கும் என்று அதனாலேயே சொல்லப்படுது. இப்பேற்பட்ட தை மாதத்தில் இப்போ தை பூசமும் தை பெளர்ணமியும் வர இருக்கு. கரெக்டாக பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு தை பதினெட்டாம் நாள் அன்னைக்கு இந்த நாள் ஆனது சிறப்பாக வருது. அன்னைக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைஞ்ச தை பெளர்ணமி, தை பூசம். இந்த பூசம் பௌர்ணமினால கிரகங்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அதனாலேயே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன்கள் கிடைக்கும். அதில் பர்டிகுலராக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் தைப்பூசம் ஒரு சிறந்த நாள் அப்படிங்கிறதுனால ஒரு சிறப்பு பரிகாரமும் செய்ய வேண்டும். அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல தைப்பூச பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் தைப்பூச பலன்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா பரிகாரம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருடத்துக்கு உங்களுக்கு சூப்பராக நல்ல பலன் கிடைக்கும். அதனால் தைப்பூச பரிகாரத்தை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஒவ்வொரு மனதிலையும் இன்று ஆறாத வடுவாக ஆறாத ரணமாக இருப்பது கடன் பிரச்சனை மட்டும்தான். ஸோ கடன் இல்லாத வாழ்க்கை கவலை இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கம்பீரமான வாழ்க்கை. அப்புறம் கடன் இருக்கும்போது தலை குனிந்து தான் நடப்போம். யாரிடமும் கை நீட்டி கடன் வாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ஏழ்மை நிலையில இருந்தாலும் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய தைரியம் நம்மளிடத்தில் இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இரவு நிம்மதியான தூக்கத்தை பெற முடியும். இத்தனை இத்தனை பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கடனை அடைக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமையை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடனுக்கு காரணமாக இருப்பது செவ்வாய் பகவான் தான். இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து முருகனுக்கு உகந்த தைப்பூச திருநாள் வந்திருக்கு. ஸோ இந்த நாளை தவற விடலாமா? கண்டிப்பாக விடக்கூடாது. நீங்கள் கோவிலுக்கு சென்றாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் முருகனை நினைத்து செய்து விடுங்க. காலத்திற்கும் கஷ்டம் இல்லாமல் கடன் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். நீங்கள் செய்ய வேண்டிய அந்த எளிமையான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. இது தைப்பூச முருக பரிகாரம். வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். முருகன் என்றாலே ஆறு முகன், ஆறு நட்சத்திரங்களை கொண்ட கோலம், ஆறு விளக்கு, அறுபடை வீடு, இப்படி சொல்லிக்கொண்டே செல்லலாம். இதில் பொதுப்படையாக இருப்பது ஆறு. ஸோ ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கொள்ளுங்க. செவ்வாய்க்குரிய நிறம் சிவப்பு நிறம். புது துணியாக இருக்க வேண்டும், காட்டன் துணியாக இருக்க வேண்டும். சதுர வடிவில் ஒரு துணியை வந்து புது ஜாக்கெட் பிட்டு வீட்டில் இருந்து கூட வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ஜாக்கெட் பிட் காட்டனில் இல்லை என்றால் லைனிங் துணி கூட வெட்டி எடுத்துக்கொள்ளலாம், தவறு கிடையாது. ஆனால் பயன்படுத்தாத புது துணியாக இருக்க வேண்டும். அந்த புது துணியை ஒரு முறை தண்ணீரில் போட்டு நனைத்து காய வைத்து பரிகாரத்திற்கு பயன்படுத்த வேண்டும், அவ்வளவுதான். ஸோ இந்த தினம் தைப்பூச தண்ணிக்கு முருகப்பெருமான் முன்பு நீங்கள் இதை செய்ய வேண்டும். வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலில் இருந்தாலும் சரி, உங்கள் முன்பு ஒரு முருகர் படம், முருகர் சிலை, வேல் எது இருந்தாலும் சரிதான். ஸோ அந்த இடத்துல அமர்ந்து ஆறு ஒரு ரூபாயும் சிவப்பு துணியில் வைத்து முடிச்சு போட்டு கட்டி கொள்ளுங்க. கண்களை மூடி, முருகா என்னுடைய கடனை எல்லாமே வந்து குறைத்து விடு, என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கிவிடு என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. ஒருவேளை உங்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை இருந்தாலும் வைக்கலாம், தவறு கிடையாது. அந்த ஆறு ஒரு ரூபாயை அந்த துணியில வைத்து முடிந்து உங்கள் கையிலேயே வைத்து கொள்ளுங்க. முருகனை நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. பிரார்த்தனை முடித்து விட்டு அந்த முடிச்ச நீங்கள் வீட்டில் இருந்தால் பூஜையில் வைத்து விடுங்க. நீங்கள் வைத்த வேண்டுதல் நிறைவேறிய பின்பு அதை முருகன் கோவில் உண்டியில் செலுத்துவதாக வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டுதல் பலித்தவுடன் உங்களால் எந்த முருகன் கோவிலுக்கு செல்ல முடியுமோ, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தெருவில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்றாலும் சரிதான், அல்லது பிரபலமான முருகன் கோவிலுக்கு சென்று இந்த காணிக்கை செலுத்தினாலும் சரிதான். இந்த தினம் முருகனை நினைத்து இந்த வேண்டுதலை வைத்து ஆறு ஒரு ரூபாயை சிவப்பு துணியில வைத்து முடித்து போட்டு விட்டால் அந்த முடிச்சு அந்த முருகப்பெருமான் உண்டியில சேர வேண்டும். அதனாலேயே அதற்கான வேலைகள் கடகடவென நடக்கும். உங்கள் பிரார்த்தனைகள் முருகன் பார்த்து கொள்வார். இந்த முடிச்சு எப்படியாவது முருகன் கோவில் உண்டியில சேர வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தின் மிக முக்கிய நோக்கமாக இருக்கும். அப்போது நீங்கள் வைத்த வேண்டுதல் ஆட்டோமேட்டிக்காக சீக்கிரம் பலிப்பதற்குண்டான அத்தனை வேலைகளும் நடக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. இந்த தினம் நீங்கள் கோவிலில் இருந்தால் முடிச்சு அப்படியே பேக்கில் வைத்து வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம், தவறு கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. இந்த எளிய பரிகாரம் உங்களுக்கு பயங்கரமான மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லப்படுது.
இவ்வளோ நேரம் முருக பரிகாரத்தை வந்து பார்த்துட்டோம். இப்போ உங்களுக்கான பலனை பார்க்க போகிறோம். ஸோ கிரகங்களால் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த தைப்பூசத்துலேருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். சிறு ஒளிதான் பெரிய மலையை உடைக்கும் என்ற சூட்சமத்தை உணர்ந்த நீங்கள் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பீங்க. உங்களுக்கு ராசிக்கு ஏழாவது வீட்டில் இந்த தை பூசம் பிறப்பதால் உங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும். உங்களுடைய ஆலோசனைகள் எல்லாருமே ஏற்கும்படி இருக்கும். தள்ளி போன திருமணம் உடனே முடியும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிணக்குகள் கூட நீங்கும். இந்த தைப்பூசம் வந்து நல்ல நேரத்தில் பிறக்கிறதுனால சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருப்பதால் வீரவசமாக பேசி விமர்சனங்களுக்குள்ளாவதை விட கனிவாக பேசி எல்லாருடைய கவனத்தை ஈர்ப்பது தான் நல்லது என்ற முடிவுக்கு நீங்களே வருவீங்க. பண பற்றாக்குறையை போக்க கூடுதலாக உழைப்பீங்க. சுற்றி இருப்பவர்களுடைய சுயரூபம் தெரிய வரும். பிரபலங்கள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்ளும் அளவுக்கு அவர்களுக்கு நெருக்கமாவீங்க. பழைய கடன் பிரச்சனையில் வந்து ஒன்று தீரும். வெளிவட்டாரத்தில் இதனால் புது அனுபவம் உண்டாகும். அதுவும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாவது வீட்டில் நிற்பதால் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளுக்கோ ஊரே மெச்சும்படி திருமணம் செய்து வைப்பீங்க. மகனுக்கு எதிர்பார்த்தபடி அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனத்தில் அதிக சம்பளத்தோடு புது வேலை அமையும். விலை உயர்ந்த தங்க ஆபரணம் வாங்குவீங்க. குடும்பத்தினருடன் சென்று குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீங்க. உறவினர்கள் வகையில் வீட்டு விசேஷங்களில் முன்னின்று நடத்துகிற அளவுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். குரு உங்கள் ராசிக்கு ஆறில் மறைவதால் மறைமுக எதிர்ப்புகள் அதிகமாகும். சில நேரங்களில் வாழ்க்கை மீது ஒருவித வெறுப்புணர்வு ஏற்படக்கூடும். எவ்வளவு பணம் வந்தாலும் பண பற்றாக்குறை நீடிக்கும். தங்க ஆபரணங்களை யாருக்கும் இரவல் தரவோ வாங்கவோ வேண்டாம். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையோ. சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் இந்த தைப்பூசம் முழுக்க முகாமிட்டிருப்பதால் சவாலில் வெற்றி பெறுவீங்க. தொலைநோக்கு சிந்தனை அதிகமாகும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க. மகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல வரன் வந்து அமையும். பூர்வீக சொத்துல உங்கள் ரசனைக்கேற்ப சில மாற்றங்கள் செய்வீங்க. மகனுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை அமையும். உங்களை எதிர்த்தவர்களுக்கெல்லாம் நட்பு பாராட்டுவீங்க. பிள்ளைகள் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். அறிஞர்கள் நண்பர்கள் சிலரின் கருத்துக்களை கேட்டு அதன்படி நடந்து கொள்ளும். சிலருக்கு அயல்நாட்டில் செல்லக்கூடிய வாய்ப்பு கூட வரும். அப்புறம் ராகு நான்காவது இடத்துல, கேது பத்தாவது இடத்துல தொடர்வதால் நிறைய இல்லங்கள் வந்து உங்களுக்கு வீடு கட்ட தொடங்க வேண்டுங்கிற ஆசை கனவு நிறைவேறும். சொத்தை விற்பதாக இருந்தால் ஒரே தவணையில் பணம் வாங்கி கொண்டு உரிய ஆவணங்களை பெற்றுக்கொள்வது நல்லது.
தாயாருக்கு அடி வயிற்றில் வலி, முதுகுத்தண்டில் வலி, கழுத்து எலும்பு தேய்மானம் வந்து செல்லும். அவருக்கு சிறு சிறு அறுவை சிகிச்சைகளும் வரக்கூடும். அவர் உங்களை கோபத்தில் ஏதேனும் பேசினால் அதை பெரிதுபடுத்தி கொண்டிருக்க வேண்டாம். நேரம் தவறி சாப்பிட வேண்டியது இருக்கும், அலைச்சலும் இருக்கும். அசிடிட்டி தொந்தரவு வராமல் பார்த்து கொள்ளுங்க. உணவில் பழங்கள் காய்களை அதிகம் சேர்த்து கொள்ளுங்க என்பது குறிப்பிடப்படுது. ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகங்களால் இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.